என்று சொல்லி அந்த கண்ணியமிக்க சஹாபா பெருமக்களை எல்லாம் காபிர்ங்கிற லிஸ்டுக்கு கொண்டு வந்து இவர்கள் குபருக்கு ஆகிவிட்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறோம்.
அன்புள்ள சகோதரர்களே, இந்த களியக்காவிளையில திருப்பூர்லையும் போடப்பட்ட ஒப்பந்தத்தில் சொல்லி காட்ட பிரகாரம் அதை இப்ப அதான் எங்க நிலைப்பாடுன்னு ஒத்துக்கொண்டார்கள். என்ன நிலைப்பாடு? எங்கிருந்து, அதாவது எத்தனை பேர் அழைத்தாலும், எங்கிருந்து அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும் அனைத்தையும் ஒரே நேரத்தில் செவியுற்று பிரித்தறிந்து அனைத்திற்கும் பதிலளிக்கும் ஆற்றல் அல்லாஹ்வால் இறந்த இறைநேசர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது தான் அவங்க நிலைப்பாடு. இதைத்தான் இப்ப சொல்றோன்ட்டாங்க. இதான் எங்க நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லைன்னு இவ்வளவு நேரம் காலையில இருந்து சொல்லாம இப்ப சொல்லிவிட்டாங்க. சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா அடுத்த வினாடிய அதை மறுத்தாங்க. இதை சொன்னாங்கல்ல, சொல்லிட்டு இறந்த இறைநேசர்களுக்கு எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது, இந்த தன்மையெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறதுக்கு ஆதாரம் கேட்டுருவோம் இல்லையா? அதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதாவது தனக்கு இருப்பது போல் அல்லாஹ் வழங்குவானா, அதை இருக்குன்னு சொல்லிவிட்டு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கின்ற இதுல இருக்கிறது. இப்படி ஆர்குமெண்ட் பண்ணா இப்படியாவது பண்ணணும். ஒண்ணு காலையில இருந்து பண்ற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் பண்ணா அது ஒரு நிலையில் இருக்கிறான்னு வச்சுக்கலாம். அல்ல இதுல உள்ள மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணா அப்படியாவது பண்ணணும். மூணாவது என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அதான் எங்க நிலைப்பாடு. ஆனா அல்லாஹ் தனக்கு இருக்க மாதிரி கொடுப்பானா, வழங்குவானா? இறைவன் இப்படி கொடுப்பானா? கொடுக்க மாட்டான் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன உங்க நிலை, என்ன சொல்ல வர்றீங்க? அதாவது அல்லாஹ் கேட்கிற மாதிரி அவங்க கேட்பாங்க என்று நீங்கள் சொல்றீங்களா? வழங்கப்பட்டு கேட்பாங்கன்னு சொல்றீங்களா? வழங்கப்படலைன்னு சொல்றீங்களா? உங்களுடைய நிலை என்ன தெளிவில்லையே. மூணாவது குழப்பம். இப்ப காலையில இருந்து சொன்னதுக்கு இது மாத்தம், இதுக்கு மறுபடி இதை ஏற்றுக்கொண்டு மறுக்கிறாங்க. இதை வாசிச்சுப்புட்டு என்ன பண்றாங்க, அப்படி கொடுக்க மாட்டான், தனக்குரியதெல்லாம் எப்படி கொடுப்பான், கொடுக்க மாட்டான். இரு தடவை இதை சொன்னார்கள். அந்த 10 நிமிஷத்துல 2 தடவை அந்த வார்த்தையை நினைஞ்சாங்க. 2 இடங்கள்ல அந்த வார்த்தையை பயன்படுத்தினார்கள். அப்ப உங்க நிலை என்ன? எங்கிருந்து அழைத்தாலும், எத்தனை பேர் அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும் அனைத்தையும் பிரித்தறிந்து, இவர் இதை கேட்கிறார், அவர் அதை கேட்கிறாரு, இதை கேட்கிறார் இப்ராஹிம், அதை கேட்கிறார் இஸ்மாயில், அதான் பிரித்தறிகிறது. இவர் இந்த கோரிக்கை வைக்கிறார், அந்த கோரிக்கை வைக்கிறாரு, இப்படியெல்லாம் அறிந்து அவங்க உதவி செய்யக்கூடிய தன்மையை இறைவனால் வழங்கப்பட்டு இருக்கிறதுனாங்களே, இதான் உங்க நிலை என்று சொன்னா இதுக்கு ஆதாரம் தாங்க. வந்துருச்சுல, பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சுல. அப்ப என்ன செய்யணும்? இதுக்கு ஆதாரம் தரணும். என்ன செய்யணும்? இதான் எங்க நிலைமை. இதோ எத்தனை பேர் அழைத்தாலும் கேட்பார்கள் என்பதற்கு இதோ ஆதாரம். எந்த மொழியில் அழைத்தாலும் கேட்பார்கள் என்பதற்கு இதோ ஆதாரம். அது மாதிரி எவ்வளவு தொலைவில் இருந்து அனைத்தையும் பிரித்து அறிவார்கள் ஒன்று விடாமல் என்பதற்கு இதோ ஆதாரம் என்று நீங்க என்ன செய்யணும்? ஆதாரம் தள்ளி போற்ற வேண்டியதானே. இதைத்தான் ஒத்துக்கிட்டீங்களே, இதான் எங்க நிலைமைன்றீங்களே, இதுல மாற்றம் இல்லைங்கிறீங்களே. மாற்றம் இல்லைன்னா என்ன செய்யணும்? அடுத்த கடமை உங்களுக்கு ஆதாரம் தர்றதுதானே கடமை.
இப்படி சொல்வது மட்டும் உங்க கடமை இல்லையே. எங்கிருந்து அழைத்தாலும், எத்தனை பேர் அழைத்தாலும், எந்த மொழியில் அழைத்தாலும் அதையெல்லாம் பிரித்தறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இறைநேசர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் அல்லாஹ்வால் வழங்கப்பட்டிருக்கிறது சொன்னா அல்லாஹ்வுடைய எந்த வசனம் அதை வழங்குகிறது, எந்த Hadhees வழங்குகிறது, யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, அனைவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறதா, அனைவருக்கும் வழங்கப்பட்டது சமமா வழங்கப்பட்டிருக்கிறதா, வித்தியாசமா வழங்கப்பட்டால் என்ன வித்தியாசம்? இதையில நீங்க இதை ஏற்றுக்கொள்வர்களா இருந்தால் இதையில நீங்க பட்டியல் போட்டு போயிட்டே இருக்கணும். இதை சொல்ல காணாம நீங்க இதை வழங்கப்பட்டிருக்குங்கிறீங்க, ஆனால் வழங்கப்படவில்லை. அதான் வழங்கப்பட்டிருக்கிறது ஆனா வழங்கப்படவில்லைங்கிறீங்க. இது என்ன, இது என்ன பாஷை? இது இது ஒரு சொல்லா? இது இது ஒரு அர்த்தம் உள்ள பேச்சா? வழங்கப்பட்டிருக்குன்னா வழங்கப்பட்டு தான் இருக்கிறது. இந்த ஆதாரம் சொல்லுங்க. வழங்கப்படலைன்னா வழங்கப்படலைன்னு சொல்லுங்க. அனைத்தும் வழங்கப்பட்டிருக்கின்றதுல சொல்லி அனைத்திற்கும் பதிலளிக்கும் ஆற்றல் அல்லாஹ்வால் இந்த இறைநேசர்கள் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிவிட்டு, ஆனால் அப்படி வழங்கப்படுமா அப்படின்னு கேட்கிறீங்க. இது வாட்சிப்பட்டே என்ன செய்யறாங்கன்னா, ஆனால் அனைத்து எப்படி வழங்கப்படும்? அல்லாஹ் தனக்குள்ளது எப்படி அப்படியே கொடுப்பான்? அப்படிலாம் கொடுக்க மாட்டான். வழங்கப்படவில்லை, வழங்கப்பட்டிருக்கிறது, ஆனால் எப்படி அல்லாஹ் கொடுப்பான்? வழங்கப்படவில்லை. இது ஒரு பாஷையான்னு நான் கேட்கிறேன். இது ஒரு ஆர்குமெண்டா? இது ஒரு வாதமா? அப்ப இது என்ன செய்யணும்? நம்ம ஒரு சிந்தனையோட கூரோட பேசணுமா இல்லையா? இது கண்டிப்பா இப்படிலாம் பேச மாட்டார்கள். ஒரு சிந்தனையாளர்கள் வந்து இப்படி பேச மாட்டார்கள். சபைக்கு சமாளிக்கிறதுக்கு பண்ணாலும் காலகாலத்துக்கு நிக்க போகிறது. அதெல்லாம் யோசிச்சு பேசணும். என்ன நம்ம என்ன சொல்லுகிறோம் நமக்கு தெரியலன்னு சொன்னா, இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அனைவருக்கும் வழங்கப்படலைன்னு காலைல சொன்னீங்க, ஒரே மாதிரி வழங்கப்படலைங்கிறீங்க, வித்தியாசங்கள் இருக்குது, எல்லாம் வழங்கப்பட்டு நாங்க எங்க சொன்னோம் அப்படின்னு கேட்டீங்க. இப்ப எல்லாம் தான் வழங்கப்பட்டிருக்குன்னீங்க, ஆனா அப்புறம் வழங்கப்படலைங்கிறீங்க. இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? உங்க நிலையவே சொல்ல மாட்டேங்கிறீங்களா? உங்க நிலையே ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே. இது சிறுக்குக்கு மேல வேற மாதிரி நிலை எடுக்கிற மாதிரில வருது. சிறுக்குக்கு மேல ஒண்ணு இல்ல, ஆனா சொல்றது வழங்குதா? என்ன நிலையை நாங்கள் எடுப்பது? அது ஒரு விஷயமா இருக்கிறது. அடுத்து என்ன, அந்த வசனத்தை வாசிச்சு எங்களுக்கு அர்த்தம் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. எந்த வசனம்? லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன். எப்படி அர்த்தம் செய்யணுமா? இது அந்த வார்த்தையில அந்த அர்த்தம் இருக்குன்னு காட்டணுமா? உங்க விளக்கமெல்லாம் சேர்க்க கூடாது அப்படிங்கிறாங்க. அழகா வாசிச்சு காட்டிட்டோமே. லைஸ் அவன் கேட்பவன் பார்ப்பவன் அவனை போல் எதுவும் இல்லை. அவ்வளவுதான். இதுல என்ன வழங்குவீங்க? நீங்க வழங்க, யாரும் வழங்க வேணாம். அவன் கேட்கிறவன் பார்க்கிறவன் அவனை போல எதுவும் இல்லை. என்ன விளங்குவீங்க? என்ன அவனை போல எல்லாரும் கேட்பாங்கன்னு வழங்குறதா? ரெண்டு தானே வழங்க முடியும். அவன் கேட்பான், அடுத்தவங்க கேட்கறத பத்தி பிரச்சனை இல்லைன்னு வழங்குவீங்களா? அவன் பார்ப்பான், அடுத்தவங்க பாக்குறத பத்தி பிரச்சனை இல்லைன்னு வழங்குவீங்களா? அவனை போல எதுவும் இல்லைங்கிறதுக்கு அர்த்தம் கொடுப்பீங்களா? நீங்களே விளங்கல, மத்தவங்க விளங்க வேணாம். நீங்களே கொஞ்சம் கண்ண மூடி இந்த வசனத்தை படிங்களேன். அவனை போல எதுவும் இல்லை, அவன் கேட்பவன் பார்ப்பவன் இதை சொல்லிவிட்டு இதை சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்க தான் சொன்னீங்க அந்த உருவம் உண்டாங்கிற அந்த தலைப்புல பேசும் பொழுது இந்த ஆயத்தை முன்னாடி பார்க்கிறார்கள், பின்னாடி ஒன்று வருகிறது, அதைக்கு ஒரு கருத்தை கொடுத்து சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்தால் இப்படி வராது. அதுக்கு பக்கத்துல ஒண்ணு ஒண்ணுக்கும் அல்லாஹ் பதில வைத்திருக்கிறான் சொன்னீங்களே, இல்லாததுக்கு போட்டு சொன்னீங்க. இருக்கிறதுக்கு சொல்றோம், தெல்ல தெளிவாக இருக்கிறதுக்கு. அப்ப நல்லா விளங்குகிறது, அல்லாஹ்வை போல் எதுவும் இல்லை என்பது பார்வையை தான் சொல்கிறது, கேள்வியை தான் சொல்கிறது. அல்லாஹ்வை போல ஒருவர் கேட்பார் என்று நினைத்தால் உயிரோடு உள்ளவரை பற்றி நினைத்தாலும் அது சிர்க்கு, இறந்தவரை பற்றி நினைத்தாலும் சிர்க்கு. இறந்தவரோ உயிரோடு உள்ளவரோ மஹ்லூக்குடைய இடத்துல வச்சாதான் சிர்க்கு வராது. ஹாலிக்கு இடத்துல வச்சால் சிர்க்காகிவிடும். நீங்கள் கூப்பிடுவது ஹாலிக்கு இடத்துல, ஹாலிக்குனா படைத்தவன், மஹ்லூக்குனா படைக்கப்பட்டது. அப்ப படைக்கப்பட்ட இடத்தில் வைத்து நீங்கள் கூப்பிடுவது வந்து சிர்க்குல வராது. அது அர்த்தம் உள்ளதா, அதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கான்னு வேண்டா அதை ஆராய்ச்சி பண்ணலாம். ஆனா அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு கூப்பிட்டு விட்டால் இறந்தவரை கூப்பிட்டாலும் சிர்க்குன்னு நாங்க சொல்கிறோம், உயிரோட உள்ளவனை கூப்பிட்டாலும் சிர்க்குங்கிறோம். இறந்தவர் இடத்துல அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சு பார்க்கறேன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் எப்படி கேட்பான் என்பதை நம்மளே சிந்திக்கணும். அல்லாஹ் கேட்பான்டா என்ன அர்த்தம்? 1000 பேர் கேட்டா 5 கேட்பான்னு வழங்குவோமா? 1000 கேட்பான்னு வழங்குவோமா? லட்சம் பேர் கேட்டார்கள் ஏன்னா லட்சத்தையும் வழங்குவான்னு நம்ம புரிஞ்சுக்கிறோமா? 900 அது ஒரு 50 விளங்காதுன்னு புரிஞ்சுக்கிறோமா? அப்ப அல்லாஹ் கேட்பான் என்பதற்குள்ள அடங்கி இருக்கிற அர்த்தமே என்ன? அவனுடைய கேள்வியில் ஒன்றும் தப்பாது. அல்லாஹ் பார்ப்பான் என்பதனுடைய அர்த்தம் என்ன? அவனுடைய பார்வையில் ஒன்றும் தப்பாது. இது அல்லாஹ்வுடைய கேள்வி, இது அல்லாஹ்வுடைய பார்வை. அப்ப அவனை போல எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி அர்த்தாளுக்கு இருக்கான்னு தானே அர்த்தம். அவனுடைய கேள்வியில் எதுவும் தப்பாது, இப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. அவனுடைய பார்வையில் ஒன்றுமே தப்பாது, இப்படி யாருமே இருக்க மாட்டாங்க. அதானே அந்த வசனத்துடைய அர்த்தம். வேற என்ன அர்த்தம் தான் அது கொடுக்கணுங்கிறீங்க? நீங்க சொல்லுங்க அர்த்தம். அவனை போல எதுவும் இல்லை, பார்ப்பவன் கேட்பவன் என்ன அர்த்தம்? அவனுக்கு இந்த மாதிரி சக்தி இருக்குது, அடுத்தவங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம் வருமா? அடுத்தவங்களுக்கு இல்லைன்னு வருமா? ரெண்டு தானே வரும். அவனை போல கேட்பவன் அவனை போல பார்ப்பவன் இல்லைன்னு நாங்க அர்த்தம் செய்யறோம். நீங்க என்ன செய்யணும்? இல்ல அவனை போல கேட்பவன் இருக்கிறார்கள், அவனை போல பார்ப்பவன் இருக்கிறார்கள், அவனும் பார்க்கிறான் கேட்கிறான் அர்த்தம் சொல்ல போறீங்களா? ரெண்டு தான் இருக்க முடியும். அப்ப நீங்க அர்த்தம் சொல்லுங்க. அப்ப இந்த அர்த்தம் இல்ல, வேற என்ன அர்த்தம் தான் அது? அவனை போல எதுவும் இல்லைங்கிறதுக்கு மீனிங் என்ன அது சொல்லணுமா இல்லையா? அதனால வந்து இவங்க என்ன சொல்ல வர்றாங்க என்பதை தெளிவா சொல்ல அல்ல அப்படி ஆக்குறான். பாத்தில் நிக்கவே நிக்காது. உருவம் தலைப்புல பேசினாங்க, அதுல ஏதாவது நின்றுச்சா? அது எதுக்கு சொல்ற? அவங்களும் சுட்டி காட்டு, நானும் தலைப்பை சுட்டி காட்டுகிறேன். இதான் நின்றுச்சா? கேட்ட யாராவது ஒத்துக்குருவார்களா? பெரிய ஆதாரம் இருக்கிற மாதிரி வந்து பேச வந்து விட்டு ஒண்ணுக்கும் ஆதாரம் எடுத்து வைக்காம போட்டதுக்கெல்லாம் அதுக்கு அந்த அர்த்தம் இல்லை, இதுக்கு இந்த அர்த்தம் இல்லைன்னு சொல்லிட்டு உருவம் இல்லைங்கிறதுக்கு ஒரு வார்த்தையை கூட எடுத்து காட்ட முடியல, ஒரு Hadhees ஒரு Quran வசனத்தை கூட எடுத்து காட்ட முடியாமல் போனீங்க. அதை விட மோசமா இப்ப இது போய்கிட்டு இருக்கிறது. அதை விட மோசமா என்ன செய்றீங்க? இருக்கு தெல்ல தெளிவான சான்றுகளை கொண்டு சொன்னாலும் அதுக்கு அந்த அர்த்தம் இல்லைன்றீங்க. தெளிவா சொன்னா கூட என்ன செய்றீங்க? அந்த அர்த்தம் இல்லைங்கிறீங்க. அப்ப என்ன அது? அதை விட முக்கியமான கொடூரம் என்னன்னு கேட்டா உங்க நிலைமை என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களா? ஏன் பயப்படுறீங்க?
எதை மக்கள்கிட்ட சொல்றீங்களோ, எதை நீங்க பாடம் நடத்துறீங்களோ, எதை உங்க சகாக்கள்கிட்ட பேசுறீங்களோ, எதை கேள்வி பதில் நிகழ்ச்சியில சொன்னீங்களோ, எதை வந்து முந்தைய சபைகள்ல பேசி இருக்கிறீர்களோ, அதையில இங்க வந்து சொல்லணும். ஆமா, கொடுத்து தான் இருக்குது. ஏன் பொதுமக்கள்கிட்ட என்னத்தையா ஆதாரம் விட்டு போயிடலாம், இங்க சொல்ல முடியாது. ஆதாரம் என்னத்தை விட்டு அடிக்க முடியுமா? சபையை பாக்குறீங்க, ஆஹா கிடிக்கு இப்படி போட்டுருவாங்க, ஒண்ணு ஒண்ணுக்கு ஆதாரம் கேட்பாங்க. என்ன உடனே இல்லையே சொல்லலையா, மக்கள்கிட்ட போய் சொன்னேங்கிறது எங்கள்கிட்ட வந்து சொல்லலைன்னா இது என்ன அர்த்தம்? நீங்க சொன்னதா இல்லையா? இது நாங்களா கற்பனை எழுதிக்கிட்டோமா? ஒத்துக்கிட்டீங்கல்ல சொன்னதுன்னு. சொன்னதுன்னு ஆதாரத்துக்கு வைங்க. நீங்கள் ஆதாரம் வைக்கணும். கேட்கிற கேள்வி என்ன என்று கேட்டால், எத்தனை பேர் அழைத்தாலும் கேட்பார்கள், ஆதாரம் காட்ட வேண்டும். எங்கிருந்து அழைத்தாலும் கேட்பார்கள், ஆதாரம் காட்ட வேண்டும். எந்த மொழியில் அழைத்தாலும் அனைத்தையும் ஒரே நேரத்தில் கேட்பார்கள், ஆதாரம் காட்ட வேண்டும். பிரித்து அறிவார்கள், ஆதாரம் காட்ட வேண்டும். அனைத்திற்கும் பதிலளிப்பார்கள், ஆதாரம் காட்ட வேண்டும். இவ்வளவுக்கு நீங்க ஆதாரம் காட்டினா தான் நீங்க அதே நிலையில் இருக்கிறதாக அர்த்தம். இதை விட்டு வேற மாதிரி திசை திருப்பினீர்களேயானால்.